தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அருந்ததியர் உள் ஒதுக்கீடு சட்டவிரோதமானது, அருந்ததியர் இடஒதுக்கீடு சட்டவிரோதமானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழகத்தில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு உள்ளது. பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டோருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கினார். இந்த நேரத்தில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பற்றி நாம் பேச வேண்டியதிருக்கும். ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தெல்ல தெளிவாக கூறிவிட்டது, இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்துக்கு மேல் போகக்கூடாது என்று தெளிவாக கூறிவிட்டது. இடஒதுக்கீடு என்பது ஐம்பது சதவீதத்துக்குள் தான் இருக்க வேண்டும். மீதி ஐம்பது சதவீதம் தங்கள் திறமைகளை பயன்படுத்தி போட்டி மூலம் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் அதே அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு தொடர்கிறது. ஒரு சமூகம் ஒரு பத்து சதவீத மக்கள் தொகை இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஐம்பது சதவீதம் என்று பார்க்கும் பொழுது ஐந்து சதவீதம் தான் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். ஐந்து சதவீதம் போட்டி திறமையால் பலனடைய வேண்டும். அதுதான் உச்சநீதிமன்றத்தின் தெளிவான தீர்ப்பு. இன்றைக்கு அருந்ததியர் இடஒதுக்கீடு மூன்று சதவீதம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அருந்ததியருடைய மக்கள் தொகையே மூன்று சதவீதம் கிடையாது. மூன்று சதவீதம் கூட இல்லாத அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு எப்படி வழங்கப்பட்டது? அதுதான் கேள்வி. அருந்ததியருடைய மக்கள் தொகை ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் என்று தமிழக அரசு அந்த ஏற்கனவே உள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அருந்ததியர் சமூகத்தின் மொத்த மக்கள் தொகை ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். உச்ச நீதிமன்ற தீர்ப்படி தீர்ப்புப்படி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மீதியை அவர்கள் போட்டி மூலம் தங்களுடைய திறமை மூலம் பயன்படுத்தி பலனடைய வேண்டும். அதுதான் நீதி. ஆனால் இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் உள்ள அந்த அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது சட்டவிரோதமானது. இது கருணாநிதி ஆட்சியில் வழங்கப்பட்டது. ஏன் இந்த வழங்கப்பட்டது என்று சொன்னால், அருந்ததியர்கள் தமிழர் கிடையாது, அவர்கள் தெலுங்கர்கள். கருணாநிதியும் தமிழர் கிடையாது, அவர் ஒரு தெலுங்கர். கருணாநிதியின் தெலுங்கு பாசத்தால் இந்த ஓரவஞ்சகம் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் தொகையில் மூன்று சதவீதம் கூட இல்லாத அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் தான் அவங்க மக்கள் தொகை, ஆனால் அவங்களுக்கு மூன்று சதவீதம் வழங்கப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய அநீதி. இது கருணாநிதியோட திமுகவோட தெலுங்கு மோகத்தால், தெலுங்கு பாசத்தால் இந்த உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும்.